Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் புரட்டாசி மாதம் சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம்னாலே சைவ சாப்பாடு தான் ஸ்பெஷல். என்ன தான் வயிறு முட்டை சாப்பிட்டாலும் சரி, லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சில் ஒரு பாயாசத்தோட சாப்பாட்டை முடிக்கும் போது தான் நல்லா சாப்பிட்ட திருப்தியே வரும். இன்றைக்கி புரட்டாசி மாதம் ஃபஸ்ட்டு சண்டே ஸ்பெஷல் பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ண பிறகு இதில் உள்ள தண்ணியை சுத்தர கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் வடிகட்டின பிறகு இப்போ இந்த பாசிப்பருப்பை அப்படியே ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. இப்போ குக்கரில் தான் நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தை பொறுத்தளவில் நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது தான் இந்த பாயாசம் இன்னும் கூடுதல் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாசிப்பருப்பை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வறுக்கிறதுனால இந்த பாசிப்பருப்பில் லைட்டாக ஈரப்பதம் இருக்க தான் செய்யும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் இந்த மாதிரி கரண்டி போட்டு பருப்பை வறுத்துட்டே இருந்தீங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதமும் போய் பாசிப்பருப்பு வறுபட்ட வாசனை வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பாசிப்பருப்பு வறுபட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி இந்த பாசிப்பருப்பு ஒரு பொன்னிறமாக மாறி வரும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வறுபட்ட வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயத்தில் பாசிப்பருப்புமே கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம குக்கரில் தண்ணி சேர்த்து இந்த பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்ததுக்கு இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாசிப்பருப்போட தண்ணி சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை நான் குக்கரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு ரெண்டு விசில் விடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்போ பாசிப்பருப்பும் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பாயாசத்துக்கு தேவையான வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு கட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் பொடி வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை எது சேர்க்க விரும்பினாலும் சரி சேர்த்துக்கலாம். அதே போல் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்ததுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கட்டி வெல்லம் தான் சேர்த்துருக்கிறதுனால இந்த கட்டி வெல்லம் எல்லாமே முழுசாக நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஒரு கரண்டி போட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நான் இப்போ எடுத்த மெஷர்மெண்ட் படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா தாராளமாக இந்த பாயாசத்தை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். மற்ற எல்லா பாயாசத்தை விட இந்த பாசிப்பருப்பு பாயாசம் எப்போதுமே ஸ்பெஷலாக ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் குட்டீஸுங்கெல்லாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ கட்டி வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாயாசத்துக்கு தேவையான வெள்ளைப்பாகு நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பாகில் சின்ன சின்ன தூசி, மண், கல் இதெல்லாம் இருக்கும். இதை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம இப்போ பாயாசத்தை எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தை ஸ்டவ்வில் எடுத்து வச்சு நம்ம இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வடிகட்டின பிறகு இதில் சின்ன சின்னதாக எவ்வளோ தூசி இருக்குன்னு இதுக்காண்டி தான் நம்ம வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். வெள்ளைப்பாகை வடிகட்டி எந்த பாத்திரத்தில் நம்ம பாயாசம் செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தில் வெள்ளைப்பாகை டைரெக்டாகவே சேர்த்துட்டோம். இப்போ அதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பை குக்கரில் ரெண்டு விசில் மட்டும்தான் விட்டு நல்லா வேக வச்சுருந்தேன். பாருங்கள், பாசிப்பருப்பும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த வெள்ளைப்பாகில் பாசிப்பருப்பை நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கட்டியே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெள்ளைப்பாகோடு சேர்ந்து பாசிப்பருப்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே இந்த பாயாசத்துக்கு தேவையான முந்திரி, உலர் திராட்சை, தேங்காய் இது எல்லாத்தையுமே நம்ம நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு முதல்ல நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். பாத்திரம் சூடாகி இந்த நெய் நல்லா உருகி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இதில் தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து இந்த தேங்காய் நல்லா நெய்யில் வறுபட்டு ஒரு பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே நெய்யில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உலர் திராட்சையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. உலர் திராட்சை நல்லா வறுபட்ட பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலூன் மாதிரி உப்பிட்டு வரும். அதே போல் முந்திரி பருப்பும் நல்லா ஒரு பொன் நிறமாக வறுபட்டு வந்துடும். அதுக்கப்புறமா இதையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் அப்படியே மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பும் வெள்ளைப்பாகும் சேர்த்து வச்சிருந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாசிப்பருப்பும் ஏற்கனவே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டதுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டு நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுருக்க தேங்காய், முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாத்தையுமே இப்போ இதில் சேர்த்தரலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயாசத்தை கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு இந்த பாயாசம் சூடாக இருக்கும்போதே ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பசும்பால் இருந்தால் கூட நீங்கள் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பசும்பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பாயாசத்தை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆனில் வச்சபடியே பாயாசம் நல்லா கொதிக்கும் போது நீங்கள் தேங்காய் பாலை சேர்த்திங்கன்னா ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் முறிஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தில் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டு கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை சேர்த்தோன்னா இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு இன்னும் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் மற்ற பாயாசங்களை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நம்ம பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் சைவ சாப்பாடுக்கு கடைசியாக ஃபைனல் டச்சுக்கு இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த புரட்டாசி மாத ஸ்பெஷலுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்ன ரெசிபியெல்லாம் செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த ரெசிபியை வீடியோவாக எடுத்து போடுறேன். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.